வணக்கம். இந்தியாவின் காவேரி எஞ்சின் தயாரிப்பு வேகமாக முன்னேற்றம் அடைந்து வருவதாக அறிய முடிகிறது. தேஜஸ் போர் விமானத்தில் இந்தியா தயாரித்த காவேரி என்ஜினை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இப்போது பல சவால்களை சமாளித்து ஆராய்ச்சியாளர்கள் தயாரித்த காவேரி என்ஜின் தோல்வியடையவில்லை, மாறாக வெற்றிக்கு அருகில் வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை நடந்த சோதனைகளில் இருந்து மாறுபட்டு காவேரி என்ஜின் பொருத்தப்பட்ட தேஜஸ் போர் விமானத்தின் சோதனை பயணம் விரைவில் தொடங்கும் என்று தெரிகிறது. காவேரி என்ஜினை உருவாக்கும் கேஸ் டர்பைன் ஆராய்ச்சி நிறுவனம் அதற்கான அனுமதியை பெற்றுள்ளது என்று தேசிய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் தொடங்கிய காவேரி என்ஜின் திட்டம் ஒரு கட்டத்தில் தோல்வியடைந்ததாக நினைத்திருந்தோம். ஆனால் இப்போது அது வெற்றியின் நிலைக்கு வந்துவிட்டது. காத்தக் போன்ற ஸ்டெல்த் திறனுள்ள ட்ரோன்களுக்கு அந்த ட்ரை என்ஜினை பயன்படுத்த முன்பே முடிவு செய்யப்பட்டது. இப்போது தேஜஸ் போர் விமானங்களிலும் அதை பயன்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய ட்ரை என்ஜின் ஐம்பது கிலோ நியூட்டன் விசை உற்பத்தி செய்ய முடியும் என்று டிஆர்டிஓ எதிர்பார்க்கிறது. டிஆர்டிஓ உருவாக்கிய ஆஃப்டர் பர்னர் மூலம் அதை எண்பது கிலோ நியூட்டன் வரை அதிகரிக்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது தேஜஸுக்கு அதிக சக்தி வழங்கும் என்ஜினாக மாறும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. காரணம், தற்போது தேஜஸில் பயன்படுத்தப்படும் அமெரிக்க என்ஜின் எழுபத்து எட்டு புள்ளி ஒரு கிலோ நியூட்டன் சக்தியை கொண்டுள்ளது. அப்படி இருக்க அதைவிட சக்தி வாய்ந்த என்ஜினாக சொந்த தயாரிப்பு காவேரி என்ஜினை மாற்ற முடியும் என்பது ஒரு பெரிய வெற்றியாகும். இந்த சோதனைகள் வேகமாக நடைபெற்று வருவதால் நாட்டுக்கு மகிழ்ச்சி தரும் ஒரு செய்தியை விரைவில் கேட்க முடியும் என்று நம்பலாம். ஜெய்ஹிந்த்.